திருச்சிற்றம்பலம். அருள்மிகு பிரம்மபுரீஸ்வர பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திரு ஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே அறுபத்தி ஒன்பதாவது திருப்பதிகம் திருப்புகலி. நாலடி மேல் வைப்பு எப்படி என்று சொன்னால் நான்கு வரிகள் மேலும் அதற்கு கீழே இரண்டு வரிகளாகவும் அமைக்கக்கூடிய ஒரு அருமையான பதிகம். திருமுறை மூன்று மூணாவது திருப்பதிகம். இந்த பதிகம் வந்து இடரினும் தளரினும் எனதுரு நோய் தொடரினும் என்ற அமைப்பு அந்த பதிகத்தை போன்று அமைக்கப்பட்ட இந்த பதிகம். திருச்சிற்றம்பலம். இயலிசை ஏனும் பொருளின் திறமாம் புயலனமிடருடை புண்ணியனே கயலன வரி நெடும் கண்ணியோடும் அயல் உலகடி தொழ அமர்ந்தவனே. இயல் இசை எனும் பொருளின் திறமாம். இயல் தமிழ், இசைத்தமிழ், நாடகத்தமிழ் அந்த மூன்றினுடைய பயனுமாக இருக்கக்கூடிய திறம்புட்ட திறமுடைய பெருமான். புயலான மிடருடை புண்ணியனே. புயல் என்றால் அந்த கரிய மேகம் போன்ற அந்த கழுத்திலே நஞ்சுண்ட கண்டன், அந்த மிடரிலே அந்த கலர் வண்ணமுடைய பெருமான் புண்ணியன். கயலன வரிநெடும் கண்ணியோடும், நல்ல கயல் மீன் போன்ற அழகிய கண்களை உடைய உமையோடும் அயல் உலகு அடிதொழ அமர்ந்தவனே. எல்லா உலகத்தோர்களும் தேவர்களும் விண்ணவர்கள் இமையவர்கள் அத்தனை பேரும் திருவடியை வணங்கியபடியாக அருள் செய்த பெருமான் அமர்ந்த பெருமானே. கலனாவது வெண்தலை, கையிலே கொண்டு போக பிச்சை எடுக்கக்கூடிய பாத்திரம் எதுனா மண்டபோடு. கடி பொழில் புகழிதனு, கடினம் மனமு, பொழில்னா சோலை, நல்ல மனமிகுந்த மலர்கள் சூழ்ந்த அந்த சோலைகள் சூழ்ந்த புகழிதனுள் நிலன் நாள்தோறும் இன்புற, எப்போதும் இன்பமே, ஒரு நாளும் துன்பம் இல்லை. அந்த உலகத்தவர்கள் எல்லாம் இப்போதும் இன்பமாக இருப்பதற்காக இறைவன் வந்து இந்த புகழிதனில் அருள் புரிகிறாரு. நிறைமதி அருள். சுவாமி அருள்றது சாதாரண மதி இல்லை, அறிவல்ல. நிறைமதி அப்படின்னு சொன்னா ஞானம், பரஞானத்தை கொடுக்கக்கூடிய பெருமான். நிலையுறும் இடர் நிலையாத வண்ணம். நிலையுறும் இடம், இடர் வந்து எப்போதும் பிறவிதோறும் நமக்கு வந்துக்கிட்டே இருக்கு துன்பம். அது நிலையாத வண்ணம்னா அது மீண்டும் வந்து பிறப்பெடுக்கா எடுத்தால் தானே அந்த இடர் வரும். பிறப்பெடுக்காம பண்ணிவிட்டா அதுதான் சிவபெருமானுடைய திருவடியை வணங்குறோம். ஆக இடர் தொடராதபடி இலையுறு மலர்கள் கொண்டு ஏத்துதும் யாம். இவையெல்லாம் இந்த இறைவனுடைய வழிபாடு பண்றதுல மலர்கள் ரொம்ப முக்கியம். அந்த மலர் கொண்டு இறைவனை ஏற்றுவதை ஏற்றணும்னு சொன்னால் அந்த இடர்கள் எல்லாம் நமக்கு தொடராது, அதை நீங்கும் வண்ணம் செய்திருவார் இறைவன்.
மலையினில் அரிவையை வெறுவ, மலையினில் அரிவைனா இமவான் மகள் உமையை. அந்த உமை வந்து அப்படியே பயப்படுறாங்க. எதுக்குன்னா வன்தோள் அனைவரு மதகரி உரித்தவனே, அது வரக்கூடிய மதக்கரி அந்த யானையினுடைய தோலை உரித்தவர். இமையோர்கள் நின் தாழ் தொழ, உன்னுடைய திருவடியை இமைக்காத அந்த தேவர்களெல்லாம் தொழும்படியாகவும், எழில் திகழ் பொழி பொழில் புகழி, நல்ல அழகு பொருந்திய சோலைகள் சூழ்ந்த அந்த புகழி சீர்காழியிலே உமையாளொடும் மண்ணினை, மண்ணு ரெண்டு சொல்லி போட்டால் நிலைத்து இருக்கக்கூடிய, என்றும் நிலைத்து அருளக்கூடிய பெருமான் உயர் திருவடி இணையே, உன்னுடைய திருவடியையே வழிபடுவோம். அப்படிப்பட்ட உயர்ந்த திருவடியை வழிபடுவோம். பாடினை அருமறை வரல் முறையால், அதனை இலக்கண முறைப்படி அது என்ன மாதிரி பாடணுமோ அந்த முறைப்படி இந்த இறைவனுடைய மறை அருமறையை பாடினை. சுவாமி தான் அப்படியே அந்த வார்த்தைகளெல்லாம் கொடுக்குறார். எல்லாம் அவருடைய செயலை அன்றி வேற எவரும் அல்ல. ஆடினை காண முன் அது வானத்தில், யாராவது வானத்தில் ஆட முடியுமா? அதான் அழகிய திருச்சிற்றம்பலத்தில் அவருடைய அண்டத்தில் ஆடக்கூடிய பெருமான். சாடினை காலனை, காலனை காலால் காய்ந்தார் மார்கண்டேயனுக்காக. தயங்கு ஒளிசேர் நீடு வெண்பிறை முடி நின்மலனே சந்திரசேகரன். அதாவது அப்படியே ஒளி சேர்ந்த அதை அப்படியே பிறைய தன்னுடைய திருச்சடையில வச்சிருக்கிற நின்மலன் விமலன் அமலன், மும்மலம் இல்லாதவர், ஆணவம் கன்மமாய் இல்லாதவர். நின்னையே அடிதொழ நெடுமதில் புகழி நகர் தனையே இடம் மேவின மேவினை தவ நெறி அருள் எமக்கே. நினையே அடியார் தொழ, நின்னையே அப்படின்னா உன்னையே நான் உன்னை திருவடியே தொழ தவ நெறி அருள் எமக்கே. தவ நெறி வேண்டிக் கொள்வேன். யார்? சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து திருத்துறையூர் பதிகத்தில் சொல்றார் அருமையா, தலைவா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவ நெறியே. அந்த மாதிரி இறைவனிடத்துல வேண்டி பெற வேண்டியது எதுனா தவம். தவமே சிவம். தவம் வந்துட்டாலே சிவம் வெளிப்பட்டுரும். சிவம் வெளிப்பட்டுச்சுன்னா தவம் மறைஞ்சிரும். சிவமே வந்த பிற்பாடு என்ன தவம்? தவத்தால் வருவது சிவம். சிவம் வந்தவனே தவம் நீங்கி சிவம் சிவமாம் தன்மை பெறும் உயிர். நிழல் திகழ் மழுவினை, நல்ல ஒளி பொருந்திய மழு பரசு வச்சிருக்கார் ஆயுதம். யானையின் தோள் அழல் திகழ் மேனியில் அணிந்தவனே, நல்ல தீவண்ணன். அழல் திகழ்ன தீவினுடைய வண்ணங்கள் போன்ற அந்த மேனியிலே திருமேனியிலே யானையினுடைய தோலை போர்த்தவரே. கழல் திகழ் சிலம்பொலி அலம்ப, அவருடைய திருவடி எப்படி இருக்குமோ அந்த சிலம்பணிந்த ஒளி அப்படியே அலம்ப அப்படியே ஒலிக்கக்கூடிய நிலையில எப்போதும் நாட்டியம். அவர் ஆடனால எதுவுமே ஆடாத நல்ல முழவோடும் மறுநடம் முயற்றினானே, அப்படியே ஆடல் புரிந்தார். எப்படின்னா நல்ல வாத்தியமும் அந்த முரசும் கொட்டு அப்படி ஆடுறார் சுவாமி.
முடிமேல் மதிசூடினை திருவடி திருச்சடையில நிலவை சொன்னார். முருகமர் பொழில் புகழி, முருகுனா அழகு, பொழில்னா சோலை சூழ்ந்த அழகான சோலை சூழ்ந்த புகழி இந்த சீர்காழியிலே அடியார் அவர் ஏத்துற வந்து பெருமானேன்னு சுவாமி அப்படியே ஏத்தி வழிபடக்கூடிய அன்பர்களுக்குடைய அழகோடும் இருந்தவனே. இப்போ பாரு, பக்தர்கள் வந்து வந்து கும்பிட்டுக்கிட்டே இருந்தால் அது ஒரு அழகு அல்லவா? அப்படிப்பட்ட கோவில் தான் இந்த திருத்தோணிபுரம், இந்த பிரம்மபுரம், இந்த புகழி. கருமையின் ஒளிர் கடல் நஞ்சம் உண்ட, ஒரே கருங்கடல், கருப்பு நிறம் உடைய அந்த கடலுடைய இந்த நஞ்சையை உண்டார் சாமி. உரிமையின் உலகு உயர் அளித்த நிந்தன் பெருமையை நிலத்தவர் பேசின் அல்லால். இந்த நீ இந்த உலகுக்கு இருக்கக்கூடிய உயிர்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த உரிமையை இறைவனை அடையக்கூடிய ஆற்றல் உடைய ஒரு மனிதனா செய்தியப்பா, அந்த உயிருக்கு எவ்வளோ பெரிய ஆற்றலை கொடுத்த. அந்த இந்த நிலத்தவர்னு இந்த பூலோகத்தில் இருக்க வாழ்கிறவங்க அத்தனை பேரும் பேசலாமே தவிர, ஏன்னா நீ தான் இந்த மண்ணில் வந்து வாழச் செய்த, ஆக உன் பெருமையை பேசலாம் தவிர, ஆனால் உன்னை ஆய்வு செய்தெல்லாம் உன்னை அறிய முடியாது. அருமையில் அளப்பரிதாயவனே, உன்னுடைய உன்கிட்ட வணங்குறோம் நாங்கள், அவ்வளோதான். நான் உங்களுக்கு அடிமை, உனக்கு ஆண்டான் அடிமை, நீ ஆண்டவன் என்ன அடிமை, அவ்வளோதானே. அவருடைய அவருடைய ஆய்வு செய்வதற்கெல்லாம் நம்முடைய அறிவுக்கு அங்கே பயன் பயன் கொடுக்காது, பாவம் அந்த உயிர். அதனால் அந்த நிலைக்கு நம்ம போகக்கூடாதுன்னு ஞானசம்பந்தர் நமக்கு அறிவுறுத்துறார். எதுக்களாலும் எடுத்த மொழிகளாலும் மிக்கு சோதிக்க வேண்டாம். அவருடைய ஆற்றலெல்லாம் நம்மளால் ஆய்வு செய்ய முடியாது. அரவு ஏர் இடையாளோடும் பாம்பு போன்ற இடையுடைய உமையை அலை கடல் மலி புகழி, அந்த அலை அடிக்கக்கூடிய கடல்கள் எப்போதும் சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த சீர்காழியிலே பொருள் சேர்த்தர நாள்தோறும் புவி மிசை பொழிந்தவனே. அது என்ன பொருள்னா அறம் பொருள் இன்பம் வீடுங்கிற இந்த நாளையும் சுவாமி எப்போதும் அருள்றார். நல்லா அருளி புவி மிசை பொழிந்தவனே, இந்த பூமியில ரொம்ப அழகாக நமக்காக அருள் செய்கிற பெருமான். ஆறாவது பாட்டு. ஆடை அரிமாவோடு வேங்கையின் தோள், அதுனா அரினா சிங்கம், சிங்கமும் யானையும், இது சிங்கமும் வேங்கை புலியையும் அதனுடைய தோலையும் உடுத்தி புடைபட அரைமிசை புனைந்தவனே இடுப்பிலே கட்டிக்கிட்டு படை உடை நெடுமதில் பரிசு அளித்த இந்த தாருகாவனத்து இடிகள் வந்து இந்த வேள்வியிலே ஐயாவுக்கு எதிர்த்து அனுப்புனது தான் இதெல்லாம். அதனால் உடனே அவர் உயிரை எடுத்து உரிச்சிட்டாருன்னு அல்ல, எல்லாமே தத்துவங்கள்லாம் நம்ம பார்க்கணும்.
படை உடை நெடுமதில் பரிசு அளித்த அந்த மதில் முப்புறத்தையும் சாமி அளித்தார். அந்த தன்மையை பரிசுனா தன்மை, அது என்ன ஆணவம் கண்மமாயந்தான் அந்த முப்புறம். விடை உடை கொடி மல்கு வேதியனே, நல்ல நந்தி கொடி உடைய வேதாந்தன் வேதியனான பெருமானே, விருதா விளையாட்டுக்குடையாரே திருவிளையாட்டு பெருமானே. அதெல்லாம் எளிமையா செய்கிறார் விருதான்னா எல்லாத்தையும் அது ரொம்ப கஷ்டமே கிடையாது அவர் விளையாடுற மாதிரி. பரமா நின்னை விண்ணவர் தொழ, பரம்னா உயர்ந்தவன் மேலோர்க்கு மேலானே உன்னை விண்ணவர்களெல்லாம் தொழும்படியாக புகழி தகுவாய் மடமாதொடும், நல்லா திருப்புகழி இந்த சீர்காழியில அந்த அழகு பொருந்திய மடனா அழகு அழகு பொருந்திய உமையோடும் தாழ் பணிந்தவர் தமக்கே. மிகப்பெரிய பெரிய பெருமானே, அவங்களுடைய திருவடி பேரே கொடுக்கக்கூடிய பெருமான், உன்னுடைய திருவடியை பணிந்தவர்களுக்கு அடியார் தொழுது எழ அமரர் ஏத்த, அடியவர்களெல்லாம் விழுந்து வணங்கி ஏத்த, அமரர்களும் வந்து விழுந்து வணங்கி ஏத்த, செடிய வல்வினை பல தீர்ப்பவனே. அப்படி ஒன்று ரெண்டு இல்லை, வினை பல, எத்தனை வல்வினை தீவினை செய்திருந்தாலும் சரி, அந்த துன்பம் தரக்கூடிய செடினா துன்ப துன்பத்தை கொடுக்கக்கூடிய அந்த வல்வினையை தீர்க்கக்கூடிய பெருமான். துடி இடை அகல் அல்குல் தூ மொழியை உமையை, துடியும்னா அந்த உடுக்கை போன்ற இடையுடைய உமையை பொடியணி மார்புற புல்கினனே, நல்லா திருநீர் பூசுன இந்த திருமேனி மார்போடு இணைத்தவனே. புண்ணியா புனிதா புகழ் ஏற்றினை, இடப வாகனத்தை நல்ல காளைய பெருமளை வர பெருமானே, புகழி நகர் நன்னினாய், இந்த சீர்காழி புகழிலே இந்த நகரிலே வீற்றிருக்க பெருமானே, உன்னுடைய திருவடியை ஏத்திட கடல் ஏத்திட நன்னகிலா வினையே, நெருங்கவே நெருங்காது தீவினை. அப்பா இருக்கும்போது நம்ம ஏன் கவலைப்படணும் அப்படி சொல்லிட்டார். இரவோடு பகல் அது ஆம் எம்மான் உன்னை ராப்பகலாய் பேசும்போது எப்போது, திருவாசகம். அப்ப இரவும் பகலும் நீ ரெண்டு மணிக்கு முழிப்பு தட்டிடுச்சுன்னா உடனே டப்புன்னு போய் படுத்துடக்கூடாது. கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்பாவை நினைக்கணும் பைத்தியக்கார மாதிரி. அது நல்லா சந்தோஷமா இன்னும் நல்லா தூக்கம் வரும். எப்போ இருந்துச்சாலும் அதான் சான்ஸு. ஐயாவை நினைக்காம எப்பவும் ராப்பகலாய் பேசும்போது எப்போது அப்படி இருக்கணும் அப்பாவுடைய சிந்தனை, அவ்வளோதான். பரவுதல் ஒளியேன், அப்பா உன்னை வந்து ராவும் பகலும் உன்னை நினைக்கிறத நான் தவறவே மாட்டேன். வழியடியேன் வழி வழியாய், நான் மட்டும் இல்லை கிளைகளுக்கும் கேடுபடா திடமருளி, நானும் என் பிள்ளை பேரன் என்ன என்னுடைய வம்சம் எல்லாமே உனக்கு அடிமைப்பா, வழி வழியாக நான் உங்களுக்கு அடிமை அப்படின்னு அர்த்தம். நீ சிவ பூஜை பண்ணா உன் பிள்ளை சிவ பூஜை பண்ணணும். அதனால நம்மள சிவ பூஜை பண்ணி பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுக்கணும், இல்லைன்னா பிரயோஜனம் இல்லை. ஏன்னா நம்ம சிவ பூஜை பண்ணி என்ன பேர் பெறுறோமோ அந்த பிள்ளைகளுக்கு அவரவர் வீட்டு வேறு அரசாங்கமோ ஆசிரியர்களோ இனி ஒன்று ஒரு நாளும் சமயத்தை வளர்க்காது. அந்தந்த பிள்ளை பெற்றவங்க தான் பிள்ளைகளுக்கு இறையாண்மையை சொல்லிக் கொடுக்கணும். எப்பா போ கோயிலுக்கு கையெடுத்து கும்பிட்டாது போ கோயிலை பார்த்தனான்னு சொல்லி முதல்ல இருந்து ஆரம்பித்து அப்படியே இந்த திருமுறையை மட்டும் பிள்ளைகளுக்கு கொடுத்துட்டீங்கன்னா போதும், அவ்வளோதான். அவங்க எல்லாம் செல்வம் சிவச்செல்வம் பெருகி இருப்பாங்க, எல்லா நன்மைகளும் பெற்று வாழ்வாங்க. குற விரி நறுங்கொன்றை கொண்டு அணிந்தவனே, நல்ல குறவ மலரும் நறுங்கொன்றை நல்ல மனம் பொருந்திய கொன்றையும் கொண்டு அணிந்த அரா விரிசடை முடி ஆண்டகையே, இந்த பாம்பு வைத்திருக்கக்கூடிய சடைமுடி பெருமானே, ஆண்டகைனா எமை ஆண்டு அருள் செய்யும் பெருந்தகையே, ஆண்டகையே ஆண்டான். ஆன மென் நடையாளோடும் இருந்த புகழியுளே, அப்படி படிக்கணும். ஆன மென் நடையாளோடும் அதிர் கடல் இலங்கை மன்னனை இனம் ஆர் தரு தோல் அடர்த்து. இந்த இலங்கை மன்னன் யாரு? ராவணனுடைய தோள்கள் எல்லாம் கைலாயத்தை எடுக்கும்போது அப்படியே அடர்த்திட்டார் சுவாமி. அப்படி பண்ணி இந்த உமையோடும் இருக்காரு. யாரு? நம்முடைய சிவபெருமானும் பெருமாட்டியுமா இருக்கக்கூடிய பெண்ணில் நல்லாலும் இருக்கக்கூடிய இந்த புகழி சீர்காழியிலே உருகிட உவகை தந்து உடனிலுள்ளால் பருகிடும் அமுதன பண்பினனே. அப்படியே உன்னை நினைச்சு நினைச்சு உருகும் போது ஏற்படக்கூடிய ஆனந்தம் அந்த உடலெல்லாம் ப நிறைஞ்சி அப்படியே அமுதமா எனக்கு இனிக்குதப்பா, அப்படி கொடுக்கக்கூடிய பண்புடைய பெருமானே. உன்னை உருக்கி உள்ளொளி பெருக்கி உழப்பிலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் திரிந்த என் செல்வமே சிவபெருமானே. அப்படியே புறம் புறம் தெரிகிறானே, நான் உனக்கு எவ்வளோ பெரிய இன்பத்தை கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கேன், நீ என்னை விட்டுட்டு ஓடுறியாடா அப்படின்னு சொல்லி கூடாம இப்படி குழந்தை கொஞ்சம் போல சோறு சாப்பிடுன்னு பின்னாலேயே தாய் விரட்டிட்டு விரட்டிட்டு ஓடுவா பாருங்க சாப்பாடு கொடுக்கறதுக்கு. அது போல இல்லை நம்ம அப்பா நம்ம வந்து வந்து ரொம்ப பிடிவாதமாக வந்து நம்மளை ஆட்கொள்றாரு ஒரு நாள். அதுதான் பெரிய விஷயம். அதுக்காக அதுக்கு இந்த உயிரை அதை புரிஞ்சுக்கிட்டாலே போதும், இந்த பிறவி நம்ம ஜெயிச்ச மாதிரி, இந்த பிறவி வந்த வேலை நமக்கு பாதி முடிஞ்ச மாதிரி. உருகிட வகை தந்து அந்த நம்ம படிச்சிட்டோம். பெருகிட அருள் என பிறங்கரிசே பொருகடல் வண்ணனும் பூலானும். பொருகடல் வண்ணன்னா கடல்ல படுத்திருக்கார் யார்? திருமாலும். தாமரை மேல இருக்கக்கூடிய பிரம்மனும் பெருகிடும் அருள் என பிறங்கு எரியாய். பா, உன்னுடைய அருளுடைய பிரவாகத்தை பார்த்து அப்படியே ஒளிமயமா எங்கும் நிறைஞ்சி அண்ணாமலையாரா நெருப்பு பிளம்பா நிற்கிறாராம். அடிமுடி இவங்களால காண முடியல. அப்படி உயர்ந்து பெருமானே, இனி நீ என்னை ஒன்மலர் அடியினை கீழ், என்னை எப்படியாவது உன்னுடைய ஒளி பொருந்திய உன்னுடைய திருவடி கீழே பயந்து அங்குற நல்கிட, எப்படியாவது சாமி உன் திருவடியில வந்து நான் சேர்ந்துடணும், அதுக்கு எப்படியாவது ஒரு அருள் நல்கம்பா நல்கிடு அப்படின்னு சொல்லி விருப்பமா இருக்காரு ஞானசம்பந்தர். நம்மளும் விருப்பம் இல்லையா? வளர் மதில் புகழிமனே, நல்ல மதில்களுடைய புகழில விட்டிருக்க பெருமானே, எப்படியாவது உன்னுடைய திருவடியில் என்ன சேர்த்துக்கோ சாமி. கையினில் உண்பவர் கையில் வந்து அப்படி என்ன பா பாத்திரம்லாம் இருக்காது, கையிலேயே வாங்கி அப்படியே சாப்பிடுவாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டா எவ்வளோ சாப்பிட்டோம்னே தெரியாது இல்லையா? உணவு பதுக்கு பதுக்குன்னு போய்கிட்டே இருக்கும். அதனால தான் அவங்க குண்டாக இருப்பாங்க. அது சொல்கிறார். கணிக நோன்பார், அதுன்னா ஒரு கணக்கு வச்சு இந்த இவ்வளவு நாள் விரதம் இருப்பேன் அப்படின்லாம் சொல்லி இருப்பாங்களாம். இதெல்லாம் உடலை வந்து வருத்துறதுங்கிறது நம்முடைய சைவத்தில் இல்லவே இல்லை. ஆனால் மாதம் ஒரு முறை ரெண்டு முறை வந்து நோன்பு இருக்கிறது வந்து தவறு இல்லை. ஆனால் உடலை வருத்தினா தான் இறைவனை அடைய முடியுங்கிறதெல்லாம் கிடையாது. உடம்பை குறைச்சி சா ஒரு அளவுக்கு மிஞ்சி சாப்பிடாம இருந்தாலே போதும், எப்போதும் ஒழுங்கா சாப்பிடலாம். வயிறை பட்டினி போட்டாலுமே அப்பா வந்து சந்தோஷப்படலாம் மாட்டார். தான் பிள்ளை வந்து பசியாக இருக்கிறன்னா எந்த தாய் சந்தோஷப்படுவா? அதனால் அப்படிலாம் ஒரு பெரிய க விரதங்கிறது உடல் ரீதியாக விரதம்னா இறைவனை நினைக்கிறது தான் விரதம். ஏதோ உடம்பு ரொம்ப தின்னு உடம்பு சரியில்லை கொழுப்படிச்சு போச்சுன்னா கொஞ்சம் நாளைக்கு கொஞ்சம் உணவை குறைச்சிக்கலாம் அல்லது விரதம் இருக்கலாம். ஆனால் எப்பயும் ஒன்று போல் குறைவாக சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் இதெல்லாம் இல்லை. நல்லா வேலை செய்யணும், இல்லை எப்போதும் விழிப்பாக இருக்கணும், பகலில் தூங்கவே கூடாது. எதுக்கு பகலில் தூங்கணும்? தூங்க வேண்டிய அவசியமே கிடையாது. இரவு நல்ல தூக்கம் வரும் பகலில் தூங்குனா. பகலில் தூங்கினா இரவுல தூக்கம் வராது. அதனால் பகல் தூக்கத்தை உடல் பெருக்கும்பாங்க. அதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குது. அந்த மாதிரி கணிகன் ஒன்பார் செய்வன தவமல, அவங்க செய்யறதெல்லாம் உண்மையான தவமே இல்லை, அது அவம் தான்ட்டார். செதுமதியார், செதுமதியார்னா அற்ப அறிவு, எப்பயும் உலக விஷயங்களை பற்றியே தான் பேசுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் செதுமதியார்னு பேர். அதான் நூலறிவு பேசி நுழைவிழாதார் திரிக, காரைக்கால் அம்மையார் சொல்றார். சும்மா வெறுமனே படிச்சதை வச்சு பேசி போறோம் இல்லைப்பா, உன்னுடைய உணர்வு வயப்படணும், உன்னுடைய ஆனந்தப்படணும், உன்னுடைய நீ நீ இறை வழிபாடு பண்ணக்கூடிய ரிசல்ட்டை நீயே அனுபவிக்கணும். அப்படிங்கிற அனுபவம் இல்லாத பிரயோஜனம் இல்லை. வெறும் ஏட்டு சுரக்காய் கூட்டுக்கு உதவாது. அது பொய் அவர், அதெல்லாம் அவங்கெல்லாம் பொய்யான உரைகளை பொருள் எனாதே, அதெல்லாம் ஒரு பொருளே கிடையாதுடா அப்படின்ட்டார். மெய்ப்பொருள் அல்ல. மெய்யவர் அடிதொழ விரும்பினனே. ஆனால் சிவஞானிகள் வாழ்க்கையில் எங்கேயும் மெய்யை கடைபிடிக்கிறாங்களே, அவங்க திருவடியை தொழுவதுக்கு சுவாமி ரொம்ப விருப்பமா இருப்பார். வியந்தாய் வெள்ளேற்றினை, நல்ல வெள்ளை மால் விடையில ஏறி காளையப்பர் மேல வர்றவர். விண்ணவர் தொழு புகழி, விண்ணவர்களெல்லாம் தொழக்கூடிய இந்த புகழி சீர்காழியிலே உயர்ந்தார் பெருங்கோயிலினுள் ஒருங்குடன் இருந்தவனே. அந்த உயர்ந்தார் பெருங்கோயிலினுள் அப்படியே ஒருங்குடன் இருந்தவனே. எல்லாருமா உமாதேவியோடும் இங்கே பெண்ணில் நல்லாளோடு இருந்தாரு சுவாமி. கடைசி பாட்டு பதிகம் நிறைவாகுது. புண்ணியர் தொழுதெழு புகழி நகர். பா, புண்ணியர்களால தான் இந்த சீர்காழி பதிக்கே வந்து தொழ முடியும். சீர்காழி அவ்வளோ பெரிய புண்ணியம் பெற்ற பதி. அதில் தொழுறவங்கெல்லாம் புண்ணியனை வழிபடுவோரும் புண்ணியரே. விண்ணவர் அடிதொழ விளங்கினானை, விண்ணவர்கள் வானத்தில் இருக்கக்கூடிய தேவர்களெல்லாம் வந்து திருவடியில் விழுந்து வணங்கக்கூடிய அளவு அருள் சொல்லக்கூடிய பெருமானே, கொடுக்கக்கூடிய பெருமானே, நன்னிய ஞான சம்பந்தன் உன்னை எப்போது நெருங்கி பாடக்கூடிய இந்த பாடல் வாய்மை, அது என்ன மெய்யுரை, ஒரு நாளும் பொய்யுரை இல்லப்பா, அத வாய்மை பண்ணிய அருந்தமிழ் பத்தும் வல்லார். இந்த பாடின இந்த பத்து பாட்டையும் வல்லமை உடையவர். நடலை அவை இன்றி, அந்த பொய்யே அவங்களுக்கு கிட்டவே வராது. நடலை அல்லோம் அப்படி சொல்றாருல அப்பர் பெருமான், நடலை பொய் இல்லை, அவை இன்றி போய் நன்னுவர் சிவன் லோகம். தான் ரொம்ப முக்கியம், அருமையான திருக்கடைக்காப்பு இந்த பதிகத்துல. அவங்க எங்க போவாங்கன்னா பொய்க்கு போக மாட்டாங்க, மெய்க்கு போவாங்க. யாரு? சிவன் உலகத்துக்கு போறாங்க. நன்னுவர் சிவன் உலகம். இடர் ஆயின இன்றி, எந்த விதமான இடர்களும் இல்லாது தாம் எய்துவர் தவநெறியே. பா தவம் நெறியை, இறைவனுடைய வழியே அவங்களுக்கு கிடைச்சிரும். நம்ம ஞானசம்பந்தனுடைய சுந்தரமூர்த்தி சுவாமி திருத்துறையூர்ல அந்த சொன்னது, தலைவா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, அத்தா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, என் தாய் உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, விரும்பா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, வேடா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, சிட்டா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, நாதா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, ஐயா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, அண்ணா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே, தேவா உன்னை வேண்டிக் கொள்வேன் தவநெறியே சொல்லி பதினோராவது பாட்டில் மெய்யே பெறுவார்கள் தவநெறியே. இப்படி பெருமான்றது அப்படியே பிடிவாதமா நீயே வேணும்னு கேட்டோம்னா கட்டாயமா அவர் கொடுத்தே ஆவார். ஆனால் அதுதான் வைராக்கியம் வேணும். வைராக்கியம்ங்கிறது அதை பெறுற வரையிலும் அதே சிந்தனையில் இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் தான் கண்ணப்ப நாயனார் அஞ்சு நாள் தான் பூசை, ஆறாவது நாள் சிவலோகம் போட்டார். சிவலோகம்னா ஏதோ ஒரு இருப்பு இல்லை, அண்டமெல்லாம் பரவி இருக்கக்கூடிய சிவன் அருள் தான் அது. சிவாய நம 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 சிவாய.